Alagan Murugan channel பார்வையாளர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான முருகன் கோயிலை விசிட் பண்ணதாங்க வந்திருக்கோம். இந்த முருகன் கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வேலூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் போனீங்க அப்படின்னா பாலுமதி அப்படிங்கிற ஒரு அழகான மலை தெரியுங்க. ஆமாங்க, அந்த மலை மேலே தான் இந்த கோயில் இருக்குது. அது வந்து ரொம்ப பெரிய மலைலாம் இல்லைங்க, ஒரு 450 அடி உயரமுள்ள ஒரு மலை தாங்க பாலமதி முருகன் கோவில். நான் இந்த கோயிலை வந்து இந்த தமிழ் வருடப்பிறப்பு சித்திரை திருநாள் இருக்குல்ல, அன்னைக்கு தாங்க போயிட்டு வந்திருந்தேன். காலையில் ஒரு 6 மணிக்கெலாம் வந்து சென்னையிலேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் அங்கே போகிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. கோயில் வந்து சித்திரை திருநாளுங்கிறனால கொஞ்சம் கூட்டமாக தாங்க இருந்தது. ரொம்ப ரொம்ப அருமையான கோயிலுங்க. இது வந்து ஒரு கிராம பகுதியை வந்து தாண்டி போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப ஆரவாரமாக இல்லாமல் ரொம்ப அமைதியான மலை கோயில் தாங்க. மலைக்கு மேலே வரையும் போகிறதுக்கு நமக்கு பாதை இருக்குது. இருந்தாலும் கீழே வந்து நாங்கள் காரை நிப்பாட்டிட்டோங்க. நிப்பாட்டிட்டு மொதல் வந்து பிள்ளையார் விநாயகர் ஒரு கோயில் இருக்குது தனி சன்னதியில். இந்த மலை மேலே ஒரே ஒரு வேல் தாங்க மொத மொத பிரதிஷ்டை பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் இந்த கோயிலை வந்து ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அப்படிங்கிற ஒரு சுவாமி வந்து இந்த பாலமதியை சுற்றி உள்ள கிராம மக்களோட சேர்ந்து இந்த கோயிலை வந்து உருவாக்குனாங்க. அதுக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்து மக்களோட உதவியோடு இவங்க வந்து இந்த பெரிய கோயிலாக எழுப்புனாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கங்க. அருள்மிகு குழந்தை வேலாயுதபாணி திருக்கோயில் சிவனடிமை ராமகிருஷ்ண சாது ஞான நிகேசனம். அதாவது ஊர் பொதுமக்கள் தாங்க கூடி இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு பிரம்மாண்டமான மலேசியாவில் உள்ள பத்தமலை முருகன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த முருகன் மாதிரியே இங்கே கிட்டத்தட்ட ஒரு 31 அடி உயரமுள்ள ஒரு முருகன் சிலை வந்து நிறுவியிருக்காங்கங்க.
இது வந்து உள்ளே நுழைஞ்சதுமே வந்து ஒரு பக்கம் விநாயகர், ஒரு பக்கம் வந்து நவக்கிரகங்கள் இருக்குங்க. நடுவில் தான் வந்து இந்த பத்துமலை முருகன் மாதிரியே இருக்க கல்லால் ஆன முருகன் சிலைங்க. கிட்டத்தட்ட 80 லட்சம் ரூபாய் வந்து செலவில் இந்த பிரம்மாண்ட முருகனை வந்து இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்கங்க. இது இப்போ மார்ச் மாதம் ரீசெண்டாக தாங்க இந்த கோயில் கும்பாபிஷேகம் கூட நடந்திருக்கு. இந்த முருகன் சிலையை பார்க்கும் போதில் பார்த்தீங்கன்னா அவருடைய கை, ஒரு கை வந்து இடுப்பில் வச்ச மாணிக்கும், இன்னொரு கையில் வேலை பிடித்த மாணிக்கும் இருக்குங்க. வட தமிழகத்திலே மிக பிரம்மாண்டமான மிக பெரிய அளவிலான கல்லாலான சிலை தாங்க இது. கிட்டத்தட்ட ஒரு 31 அடி உள்ள முருகன் சிலைங்க. நடைபாதையில் இருந்து கோவிலுக்கு செல்ல சுமார் 150 படிகள் உள்ளன. அந்த மலையை ஒட்டியே ஒரு சாலை இருக்குங்க. அது வழியாக நீங்கள் வந்து மேலே வரையும் கூட உங்களால் படிக்கட்டு ஏற முடியல அப்படின்னா இந்த பாருங்கள், இந்த பாதை தெரியுதா, இது வழியாக நீங்கள் அந்த மலைப்பகுதி மேலே வரையும் நீங்கள் காரோ இல்லை உங்கள் டூ வீலரோ எடுத்துகிட்டு போகலாங்க. இங்கே கொஞ்சம் நிறைய குரங்குகள்லாம் இருக்க தாங்க செஞ்சது. நான் கொஞ்சம் படிக்கட்டு ஏறினக்கப்புறம் ஒரு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேங்க. இந்த இடத்துல கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். திரும்ப கொஞ்சம் படிக்கட்டு ஏறணும். சுமார் ஒரு 10 நிமிஷம் ஆச்சுங்க எனக்கு இந்த படிக்கட்டு மேலே ஏறி போய் கோயிலில் சாமி பார்க்குறதுக்கு. ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இப்போ ரீசெண்டாக தான் இங்கே கும்பாபிஷேகம் வச்சுருந்ததுனால உங்களுக்கு எல்லா சிலைகளும் அந்த கோபுரம், அந்த கோபுரத்தில் உள்ள சிற்பங்கள் எல்லாமே பார்க்கணும். ரொம்ப அழகாக கலைநயத்துடன் அந்த வடிவமைச்சிருந்தாங்கங்க. அந்த கலரும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகாக பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்த கோபுரத்தில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத உத்து நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு நிறைய கதைகள் சொல்கிற மாதிரி அந்த கோபுரங்கள் அமைந்திருந்ததுங்க. அந்த கோயிலை சுற்றி ஒரு சுற்று வட்டார பகுதி இருக்குங்க. இதில் வந்து தங்கத்தேர் இழுப்பாங்க போல். வெள்ளி ரதம் அந்த வச்சுருக்காங்க பார்த்திங்களா, இது வெள்ளி ரதம். இந்த வெள்ளி ரதம் வந்து ஆடி கிருத்திகை, முருகனுக்குரிய விசேஷ நாட்கள்லாம் வந்து அந்த ரதத்தை வந்து சுற்றி கொண்டு வருவாங்க போல். அந்த பிரகாரத்தில் நம்ம நுழைஞ்சதும் அழகாக முருகனை தரிசனம் பண்ணிட்டோங்க. முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு உள்ள மூலவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5.5 அடியில் வந்து மூலவர் இருக்கார் உங்களுக்கு. பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேட்டு போட்டதுக்குள்ளே வந்து மயில் இருக்குங்க. நாங்கள் போனப்போ ஒரு மயில் தான் இருந்தது. இதுக்கு முன்னாடி ஆனால் 2-3 மயில் இருந்திருக்கும் போல். பக்கத்துலேயே அன்னதான கூடம் இருக்குங்க. இங்கே வந்து எந்நேரமும் சாப்பாடு கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க உங்களுக்கு. ஸோ நாங்கள் போனப்போ எங்களுக்கு வந்து சித்திரை முதல் நாள் அன்னதானம் வந்து நடந்துட்டு தான் இருந்தது. நாங்கள் வந்து பிரசாதம் மாதிரி கொடுத்தாங்க. அதை வாங்கி அங்கேயே பிரகாரத்துலேயே உட்காந்து சாப்பிட்டோங்க. இந்த பிரகாரத்தை சுற்றி வரும்போதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து நால்வர் சிலை அமைக்கப்பட்டிருந்ததுங்க. அதே மாதிரி காயத்ரி தேவி வந்து தனி மண்டபத்தில் காட்சி தந்தாங்க. இதுக்கப்புறம் நம்ம பார்க்குறது வந்து அருணகிரிநாதர், அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா பாம்பன் சுவாமிகள், அப்புறம் வள்ளலார், திருவள்ளுவர் என தனித்தனி மண்டபங்களில் ஒவ்வொருத்தவங்களும் காட்சி தருகிறாங்க நமக்கு.
ஸோ இந்த சிலையெல்லாம் பார்த்துட்டே வந்து எதிரே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தட்சிணாமூர்த்தி இருப்பாங்க. உங்களுக்கு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுட்டு நம்ம வந்தோம் அப்படின்னா பக்கத்தில் வந்து ஒரு லிங்கம், கிட்டத்தட்ட உங்களுக்கு நடுவில் ஒரு லிங்கம் இருக்குங்க. சுற்றி வந்து ஒரு 8 லிங்கம் இருக்குது. அதை பார்த்த மணிக்கு ஒரு நந்தி சிலை இருந்தது. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நவகிரகங்கள் இருந்தது. அதாவது நவகிரகங்களில் உள்ள ஒவ்வொரு கிரகங்களும் தன்னுடைய மனைவியாருடன் துணைவியாருடன் இருக்கிற மாதிரி இருந்ததுங்க. ஸோ இங்கே வந்து நவகிரகங்களுக்காக வேண்டிக்கிட்டு நம்ம தீபம் போடலாம். அதுக்கப்புறம் உள்ள கோயிலில் போய் உள்ள மூலவரை பார்க்க போகிறப்ப அந்த மயில் இன்னும் அழகாக தெரிஞ்சதுங்க. ஆனால் அந்த மயிலை எதுக்கு கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது எனக்கும் தெரியலைங்க. முருகனோட தரிசனம் ரொம்ப சிறப்பாகவே கிடச்சிதுங்க. அந்த வேலோடு அந்த முருகனை பார்த்து தரிசிக்கிறப்பே அந்த மயில் ஒரு பலத்த சத்தம் எழுப்பிச்சு பாருங்க. ஆஹா, நம்ம நினச்சதை வந்து முருகனே நான் வந்து உனக்கு கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன மாதிரி ஒரு திருப்தி இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது கோயில் உங்களுக்கு. இங்கே வந்து உள்ள மூலவரை வந்து வீடியோ ஃபோட்டோலாம் அலோடு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் அங்கே எடுத்தவங்கக்கிட்ட ஜஸ்ட் அந்த கிளிப்பிங்ஸ் வாங்கி தான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ நீங்களும் சாமி தரிசனம் வீட்டில் இருந்த மணிக்கே பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். திரும்ப நம்ம சாமி கும்பிட்டு வெளியே வந்தோம்னா அந்த சுற்று வட்டார பகுதியில் வந்தோம் அப்படின்னா இங்கே வந்து ராமகிருஷ்ண சாது அவங்களோட ஜீவ சமாதிங்க. அவங்க இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இறந்துட்டாங்க போல். ஸோ அவங்களுக்கு வந்து இங்கே ஒரு சமாதி கட்டியிருக்காங்க. ஏன்னா இந்த கோயிலை வந்து நிர்வகித்து பராமரித்து மக்கள்கிட்ட வந்து பணம் கலெக்ட் பண்ணி இவ்வளோ பெரிய கோயிலாக வந்து பிரம்மாண்ட கோயிலாக கட்டினதே வந்து அவர் தாங்க. ஸோ அவர் சிவனடியாரான அவருக்கு வந்து ஒரு ஜீவ சமாதி இங்கே வந்து எழுப்பியிருந்தாங்க. அந்த ஜீவ சமாதிக்கு மேலே நம்ம வந்து ஏறி வந்தோம் அப்படின்னா ஒரு 10 ரூபா வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் மாதிரி வாங்குறாங்க. கீழே வாங்கி வந்தோம்னா சுற்றி பார்த்திங்கன்னா இந்த பாலமதி ஹில்ஸு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. நின்று நின்று பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல். ஒரு பெரிய சிவலிங்கம், அதுக்கு நேராக நந்தீஸ்வரர், ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்ததுங்க அந்த மேலே வந்து இதை பார்க்குறப்ப. இந்த மலைகள் அழகான மற்றும் இயற்கை எழில் கொஞ்சம் சூழலை கொண்டுள்ளன. நாங்கள் போனப்போ சித்திரை 1 வெயில் மண்டையை பிளந்ததுங்க. இருந்தாலும் சுற்றி இந்த இயற்கையை பார்க்குறப்ப ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. வெயில் வந்து குறைவாக தான் தெரிஞ்சது, காற்று சிலு சிலுன்னு அடிச்சதுங்க. பாலமதி முருகன் கோயில் வந்து வளர்ந்து வரும் ஒரு சுற்றுலாத்தலமாக இருக்குங்க. ஸோ நீங்களும் வந்து கண்டிப்பாக ஒரு முறை இந்த கோயிலை போய் விசிட் பண்ணிட்டு வாங்க. இதுக்கு அடுத்து இங்கேருந்து நம்ம போகிறது இன்னொரு ஒரு சூப்பரான கோயில் தாங்க. இதுவும் வேலூரை சுற்றியே உள்ள ஒரு அழகான முருகன் கோயில் தாங்க. ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இந்த தமிழ் புத்தாண்டு எனக்கு ரொம்ப சிறப்பாகவே இருந்ததுன்னு சொல்லலாங்க. ஆமாங்க, தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு 2 தமிழ் கடவுளோட கோயிலை வந்து சூப்பராக விசிட் பண்ணிட்டு வந்திருந்தேன். ஸோ இந்த ரெண்டாவது கோயிலை பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நீங்கள் வீட்டிலேருந்தே இந்த பதிவை பார்க்குறதுக்கு உங்களுக்கு உதவியாக இருந்ததுன்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ண மறக்காதீங்க.
அடுத்தடுத்து இந்த சம்மர் வெக்கேஷனுக்கு நிறையா இடங்கள் போய்கிட்டு தாங்க வர்றேன். ஸோ சென்னையை சுற்றி உள்ள நிறையா இடங்களை உங்களோட நான் பகிர்ந்து கொண்டே வருவேன். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கங்க. நன்றி, வணக்கம்.